தம்பி பார்த்துங்க, இப்போ அவங்க வீட்டில் குடியிருக்காங்க, அவங்க ஓனர் இல்லை, அதனால தான் ஒன்றும் கிடையாது. இது வந்து பாருங்கள், இந்த இருக்குது தார் ரோட்டு பாருங்க. இது 50 அடி ரோடு. நம்ம சிஎஸ்குள்ளேயே இறங்கி வர்றோம்ல, அப்படியே நேர் ரோட்டில் வந்து இங்கே வரணும். வந்தோடனே இது 20 அடி ரோடு கொஞ்சம் இருக்கும். மொதல் வீடு இந்த வீடு தான் பார்த்துக்குங்க. பக்கத்தில் ஒரு பாட்டு இருக்கும். இது இந்த வீடு, இந்த கடை ஒன்று, இந்த வீடு பார்த்துங்க. 1800 ஸ்கொயர் ஃபீட்டு இடம். சரியா? பாருங்கள், உள்ளே வந்து துணியெல்லாம் இதெல்லாம் எடுக்கலான்ட்டாங்க. அதெல்லாம் காலி பண்ணிட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க. வீடு நல்லாயிருக்கும். 2 ரூமு, ஹாலு, கிச்சனு, மேலே வந்து ஒரு ரூமு. இப்போ நான் அதை காட்டுறேன். மேலே பாருங்கள், அப்படியே அது தெரியுது பாருங்கள். மேலே இது, மேலே இது அப்படியே சைடில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கடை இது வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. சிஎஸ்ஐ இப்போ பக்கத்துலேயே இருக்குது. இறங்கி அப்படியே வந்துடலாம். பாருங்களேன், பக்கத்தில் ஃபுல்லாக வீடாக இருக்குங்க. அது தெரியுது பார்த்தீங்களா? அது அந்த வீடு எல்லாம் ஃபுல்லாக அங்கிட்டலாம் வீடு தான். இந்த ரோடு தான் நேராக போய் அந்த பைக் போய் திரும்புது பாருங்கள். அதுனா சிஎஸ்ஐ ஸ்கூல் போகிறது. அது எங்கிட்டலாம் ஃபுல்லாக வீடு. இதுக்கு நேராகவும் நம்ம திருச்சி ரோடு தான். அதான் திருச்சி ரோடு தான். அந்த போய் திரும்புறது அந்த பஸ்ஸு நியூஸில் உள்ளே போகுது. பார்த்துக்க எப்படிங்க. இது மொத்தம் வந்து கடை இல்லாமல் 12 சரம் 13 சரம் சொன்னாங்க வீடு. கடை இருக்கட்டும், கடை அப்புறம் பேசிக்கலாம். கடை சின்ன கடை தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். 1800 ஸ்கொயர் ஃபீட்டு அடிமனை. ஓகே.